அகதா கிறிஸ்டியின் கடைசி வீடு, அத்தியாயம் பதினான்கு. காணாமல் போன உயிலின் மர்மம். நேராக திரும்பி நர்சிங் ஹோமுக்கே நாங்கள் பயணமானோம். எங்களை மறுபடியும் உடனடியாகவே பார்த்ததில் நிக் ஆச்சரியமானாள். எஸ் மேடம் என்றான் பாய்ரோ. அவளது கேள்வி நிறைந்த பார்வைக்கு விடையாய், இந்த கேஸில் நான் ஒரு கரடி போல குதித்தோடி மறுபடியும் வந்துட்டேன். உங்களோட இந்த விவகாரத்துல எல்லாத்தையும் நான் வரிசைப்படுத்திட்டேன்னு சொல்லிக்க விரும்புகிறேன். எல்லாமும் இப்ப அழகா அம்சமா அடுக்கப்பட்டாச்சு. அடக்க முடியாத புன்சிரிப்பை அடக்கி கொண்டு நிக் பாய்ரோவிடம் கேட்டார், நீங்க ரொம்ப சீரா நேர்த்தியா இயங்குபவரா பாய்ரோ? இங்கே இருக்கும் ஏஸ்டிங்ஸை இதை குறித்து கேளுங்கள். அந்த பெண்ணும் விசாரிக்கும் பார்வையை என் மேல் போட்டாள். சின்ன சின்ன விஷயங்கள்லையும் அவனுக்கு இருக்கும் விசித்திர குண அதிசயத்தை நான் விளக்க வேண்டியதாயிற்று. சரியான சதுரத்தில் செய்யப்படாத வறுத்த ரொட்டி அவனுக்கு பிடிக்காது. ஒரே வடிவம் இல்லாத பல சைஸ்களில் இருக்கும் முட்டைகளின் ட்ரேயை விரும்பாதவன். ஒரு ஒழுங்கில்லாத மைதானம் முழுக்க ஏனோ தானோவென்று போகும் கோல்ஃப் விளையாட்டு அவனுக்கு அறவே பிடிக்காது. ஒரு அலமாரியில் ஒழுங்கற்று அடுக்கப்பட்டிருந்த பொருட்களை நேர் செய்ய பாய்ரோ எடுத்துக்கொண்ட மெனக்கிடுகளில் ஒரு வழக்கினையே அவனால் முடிக்க இயன்றது வரை சொன்னான். பக்கத்திலேயே புன்முறுவிக்கொண்டு உட்கார்ந்திருந்தான் பாய்ரோ. என்னை வச்சுக்கிட்டு நல்லா கதை சொல்றான் இவன் என்றான் நான் முடித்ததும். பார்க்க போனா அவன் சொன்ன அத்தனையும் என்னவோ நிஜம்தான். ஒரு பக்கமா வகிடெடுக்காம நடுவுல வகிடெடுத்து ரெண்டு பக்கத்து கேசங்களையும் சரிசமமா பிரிடான்னு நான் இவனை வற்புறுத்தி வற்புறுத்தி, ஆனா அது முடியாம தோற்ற கதை உண்டு மேடம். பாருங்க, ஒரு பக்கம் நிறையா மறுபக்கம் கம்மியா, எப்படி ஒரு ஒழுங்கற்ற வரிசையற்ற போக்கை இவன் முகத்துக்கு இவனுடைய கேசம் தருதுன்னு. ஐயையோ, அத்தனை சகுனம் பார்ப்பீங்களா நீங்க? அப்ப என் கூந்தலையும் தான் நீங்க மறுக்க போறீங்கன்னு என்றாள் நிக். நான் ஓர வகுடு தான் எடுக்கிறேன், அப்ப நீங்க ஃப்ரெட்ரியை பாராட்டலாம். அவ நடுவுல உடைப்பா.
அன்னைக்கு சாயந்தரம் அந்த அம்மாவை இவன் எப்படி சிலாகிச்சான் என்றேன் நான். உப்பு சப்பற்று இப்பெல்லாம் தெரியுது விஷயம். விஷயத்தை விட்டு விலக வேண்டாமே என்றான் பாய்ரோ. நான் இங்கே இப்போ ஒரு முக்கியமான விஷயத்துக்காக வந்திருக்கேன் மிஸ். உங்களோட அந்த உயில் அது எனக்கு கிடைக்கல மிஸ். ஓ, அவள் தனது புருவங்களை சுருக்கி கொண்டாள். அது அத்தனை முக்கியமா இப்ப? நான் தான் சாகலையே. ஒருத்தர் மண்டையை போடுற வரைக்கும் அவரோட உயில்கள் முக்கியத்துவம் பெற்றவை கிடையாது இல்லையா? அது சரிதான். இருந்தாலும் உங்க உயில் மேல என்னை அறியாம எனக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கு. அது குறித்து பல்வேறு சின்ன சின்ன ஐடியாக்கள் என்னுள்ளே உதயமாகியிருக்கு. யோசிங்க மேடம், அதை எங்க வச்சிங்கன்னு ஞாபகப்படுத்தி பாருங்க. அதை நீங்க கடைசியா எங்க பார்த்தீங்க? குறிப்பிட்ட ஓர் இடத்துல அதை கொண்டு போய் வச்சிருக்க மாட்டேன்னு தான் தோணுது என்றாள் நெக். எந்த பொருளையும் குறிப்பிட்ட ஓர் இடமா பார்த்து வைக்கிற வழக்கமே எனக்கு கிடையாது. ஏதாவது ஒரு டிராயருக்குள்ள அதை திணிச்சு வச்சிருக்கலாம். ரகசிய இடம் எதுக்குள்ளேயும் நீங்க அதை வைக்கலையா? ரகசியம் என்னது இடமா? உங்க வேலைக்காரி எலன் வரவேற்பறையிலையோ அல்லது லைப்ரரியிலேயோ ரகசிய பதுங்கும் இடம் போன்ற ஒன்று இருப்பதா சொல்றா? முட்டாள்தனம் என்றாள் அவள். அப்படியெல்லாம் ஒரு பகுதி வீட்டில் இருப்பதா நான் கேள்விப்பட்டதே கிடையாது. எலனா அப்படி சொன்னா? அவளோட சின்ன வயசுலிருந்தே அவ கடைசி வீட்டில் வேலையில இருப்பதா தெரிய வந்தது. சமையல்காரன் அவகிட்ட அதை காட்டியிருக்கான். அப்படியெல்லாம் இப்பதான் நான் முதல் முறையா கேள்விப்படுறேன். தாத்தாவுக்கு வேணும்னா அதை பற்றியெல்லாம் தெரிஞ்சிருக்கலாம். ஆனா அப்படி இருந்தா அவர் என்கிட்ட இல்ல சொல்லியிருக்கணும். அப்படி ஏதாவது இருந்தா அவர் என்கிட்ட நிச்சயமா சொல்லியிருப்பார் என்பது என் கணிப்பு. மிஸ்டர் பாய்ரோ, எலன் இதை பற்றி அவளா கதை கட்டி விட்டாளே என்பதுல நீங்க நிச்சயமா இருக்கீங்களா? இல்லை மேடம், எனக்கு அதுல நிச்சயம் கிடையாது. எலனை பொறுத்த வரைக்கும் எதுவோ ஏதோ ஒன்று இருக்கு, எனக்கு விளங்காத ஏதோ ஒன்று உங்க எலன் கிட்ட இருக்கு. ஓ, அவளை அப்படி நான் நினைக்க மாட்டேன். வில்லியம் ஒரு அரைக்கிருக்கன், அந்த குழந்தை ஒரு அழுக்கு மூட்டை. ஆனா எலன் ஆல்ரைட் தான், மரியாதை சாறு. நேற்று நடந்த பட்டாசு விழாவை வெளியில போய் ரசிக்க அவங்களுக்கு நீங்க எப்பவாவது விடுமுறை தந்திருக்கீங்களா மேடம்? அப்கோர்ஸ், அது வாடகை தான். போயிட்டு வந்து அப்புறமா எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி வைப்பாங்க. இருந்தும் அவங்க வெளியில போகல. ஓ எஸ், அவ போனா.
உங்களுக்கு எப்படி தெரியும் மேடம்? ஹோ ஹோ, ஆமாம், எனக்கு தெரியாதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா நான் அவளை வெளியில போகத்தான் சொன்னேன். இதுக்கு நன்றியும் சொன்னான். அதனால அவ அப்புறமா வெளியில போயிருக்கணும்னு நான் நினச்சிக்கிட்டேன். உங்க நினப்புக்கு மாறாக அவங்க வீட்டிலே தான் இருந்திருக்காங்க. ஆனா இது எத்தனை விசித்திரமா இருக்கு. இதை விசித்திரம்னா எடுத்துக்கிறீங்க? ஆமாம், எனக்கு அப்படிதான் இருக்கு. இது போல அவ முன்னாடி பண்ணினதே கிடையாதே. ஏன் தங்கினான்னு சொன்னாளா அவ? என்கிட்ட அவ நிஜ காரணத்தை சொல்லலை. இதுல நான் நிச்சயமா இருக்கேன். நிக் அவனை துளைக்கும் பார்வையாய் பார்த்தாள். அது அவசியமா? பாய்ரோ அவனது கைகளை காற்றில் விரித்தான். அதை என்னால் சொல்ல முடியல மேடம். பட் நிஜ காரணம் எனக்கு கிடைக்கல. அந்த ரகசிய இடம் பற்றிய குறிப்பிலையும் தான் என்றாள் நிக். அவனுடைய கருத்தையே பிரதிபலிக்கும் வகையில் அது பயமுறுத்தும் அளவுக்கான விசித்திரமா இருக்கு. மேலும் ரகசிய பதுங்கும் இடம் இதையெல்லாம் ஏத்துக்கிற மாதிரி இல்லை. ஆ, அது எங்கே இருக்குன்னு அவ உங்ககிட்ட காட்டினாளா? அவங்களுக்கு உடனடியா ஞாபகம் வரலேன்னு சொன்னாங்க. அப்படி ஒன்று உள்ளே இருக்குன்னு என்னால் நம்ப முடியாது. ஆனால் அப்படி ஒன்று இருக்கு என்பது போலதான் விஷயம் போகுது. அவளுக்கு கிறுக்கு கிறுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கணும். ஆனால் அவங்களால கடந்த காலத்து வரலாற்றை அப்படியே நினைவுபடுத்தி சொல்ல முடியாது. ஆ, மேலும் கடைசி வீடு வாழ்வதற்கு உகந்த வீடே அல்லன்னு வேற அவங்க சொன்னாங்க. நிக் சிறு நடுக்கத்தை காட்டினாள். இந்த விஷயத்துல அவ சரியோன்னு எனக்கு படுது என்றாள் மெதுவாய். சில சமயங்கள்ல நானே கூட அப்படி உணர்ந்திருக்கேன். ஒரு விளக்க முடியாத ரகசிய உணர்வு எழும் அந்த வீட்டில். அவளது கண்கள் அகல விரிந்து கருத்து இருண்டன. அக்கண்கள் அறையப்பட்டதைப் போல நிலை குத்தின. பாய்ரோ பேச்சை மாற்றும் விதத்தில் இயங்கத் துவங்கினான். நாம பேசிய வேண்டிய விஷயத்தை விட்டுட்டு எங்கெங்கெல்லாமோ சுத்துறோம் மேடம். உயில், மக்தலா பக்லே கடைசியாய் எழுதிய உயில். ஆமாமா, உயில் உயில், அதை நான் கொடுத்து வச்சேன் என்றாள் இப்பொழுது சற்றே பெருமையாய். கடன் சம்பந்தமான எல்லாத்தையும் அடைச்சிடுங்கன்னு சொல்லி உயிலை நான் ஒப்படைச்சது இப்ப நினைவுக்கு வருது.
இதே மாதிரி ஒரு காட்சி வந்த புத்தகத்தை நான் படிச்சுக்கிட்டு இருந்தபோது எனக்கு நினைவுக்கு வந்தது. எஸ், அப்போ உயில் எழுத வேண்டிய ஆவண பத்திரத்தாளை நீங்க உபயோகப்படுத்தலையா? இல்லை, அதுக்கெல்லாம் அப்போ அவகாசமே இல்லை. நர்சிங் ஹோமுக்கு அவசரமாக நான் போய்கிட்டு இருந்தேன். தவிர மிஸ்டர் கிராஃப்ட் வேற உயில் பத்திரமெல்லாம் ரொம்ப ஆபத்தானவைன்னு சொன்னார். ரொம்ப சட்ட ரீதியாக இல்லாமல் சிம்பிள் உயில் போதுமுன்னார். மிஸ்டர் கிராஃப்ட் அவர் இருந்தாரா? ஆமாம், என்னை உயில் ஏதாவது பண்ணியிருக்கியான்னு கேட்டதே அவர்தான். ஒருவேளை நான் இறந்துட்டா, அதாவது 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 உயில் மாதிரி எதுவும் எழுதாம இறந்துட்டா? ஆமாம், அதேதான். உயில் மாதிரி உன்னை தயார் பண்ணாம யாராவது மண்டைய போட்டுட்டா அத்தனையும் அரசாங்கத்துக்குள்ள போகும்னார். எத்தனை உதவிகரம் அந்த எக்ஸலண்ட் கிராஃப்ட். ஹோ, நிச்சயமா என்றாள் நிக் இதமாய். அவர்தான் எலனையும் அவளோட புருஷனையும் கூட்டிட்டு வந்தது சாட்சி கையொப்பம் போட. ஹோ, இவ்வளவு நடந்திருக்கு, நான் எப்படி ஒரு முட்டாளா இருந்திருக்கேன். ச்சே! அவளை துளைக்கும் பார்வையாய் இருவருமே பார்த்தோம். வடிகட்டின முட்டாளா இருந்திருக்கேன். கடைசி வீட்டுக்கு போய் தேட உங்களுக்கு அனுமதி தர்ற வரைக்கும் கூட நினைவுக்கு வரல பாருங்களேன். ஆனா அது இருப்பது சார்லஸ் வைஸ் கிட்ட. என் உறவுக்கார பையன் இருக்காருல்ல, சார்லஸ் வைஸ். இதுதான் நடந்ததா? அதை வச்சிக்க தகுந்த ஆள் ஒரு வக்கீல் தான் சொன்னார் மிஸ்டர் கிராஃப்ட். எத்தனை சரியான நபர் அந்த மிஸ்டர் கிராஃப்ட். சில சமயங்களில் இந்த ஆண்கள் ஒப்பிட முடியாத அளவுக்கு உதவிகரமாக இருந்துடுறாங்க என்றாள் நிக். ஒரு வக்கீல் இல்லைன்னா பேங்க், இப்படி தான் அவர் சொன்னார். இதுக்கு சார்லஸ் தான் சரியா இருக்கும்னு நான் சொன்னேன். உடனே அதை ஒரு உரைக்குள்ள போட்டு ஒட்டி அவருக்கு அனுப்பி வச்சேன். பக்கத்தில் இருந்த தலையணையில் ஒரு பெரும் மூச்சோடு சாய்ந்து கொண்டாள் அவள். இந்த அளவுக்கு நான் ஒரு புத்தி பேதலிச்ச மாதிரி நடந்துக்கிட்டதுக்கு என்னை நீங்கள் மன்னிக்கணும். ஆனால் இப்பெல்லாம் சரியாயிடுச்சு. சார்லஸ் அதை வச்சிருக்கார். அதை நீங்கள் பார்த்து தான் ஆகணும்னா அப்கோர்ஸ் அவர் நிச்சயம் காட்டுவார். புன்னகைத்தபடி, அப்படி காட்ட சொல்லி நீங்கள் அனுமதி சீட்டு ஒன்று தந்தால்தான் என்றான் பாய்ரோ. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நோ மேடம், இதுதான் விவேகம்.
எப்படியோ, ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இது சில்லி என்றவள் ஒரு துண்டு சீட்டினை எடுத்துக்கொண்டு என்னத்தை எழுத என்றாள் அவள். வகைப்படுத்தப்பட்ட வார்த்தைகளை பாய்ரோ சொல்ல அவள் மரியாதையாய் எழுதினாள். அதை அவளிடமிருந்து எடுத்துக்கொள்ளும்போது thank you madam என்றான். உங்களுக்கு தொடர்ச்சியாய் சங்கடங்களை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு நான் மறுபடியும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் திருமிகு பாய்ரோ. முழு பூசணிக்காய் போன்ற சமாச்சாரத்தை கூட ஒரு சிலர் எப்படி சட்டுன்னு மறந்து தொலைச்சிடுறாங்க பாருங்க. சிந்தனையில் ஒழுங்கும் சீரான அணுகுமுறையும் இருக்கும் யாரும் இப்படி மறப்பது கிடையாது மேடம். அப்படி ஏதாவது ஒரு கோர்ஸ் படிச்சாகணும் என்றாள் நிக். என்னை பற்றி எனக்கே ஒரு தாழ்வு மனப்பான்மையை உண்டு பண்ணிட்டீங்க நீங்க. அப்படியெல்லாம் நான் பண்ணவே இல்லை, பண்ணவும் மாட்டேன் மேடம் என்ற பாய்ரோ தற்போது அறையை ஒரு வட்டம் நோட்டமிட்டான். அறையில் உள்ள உங்களுடைய பூக்கள் எல்லாம் பிரமாதம் மேடம், நல்லா இருக்குல்ல? வளைவு அலங்காரங்கள் எல்லாம் ஃபெட்ரி கைங்கரியம், ரோஜாக்கள் சார்ஜ் பண்ணியவை, லில்லி மலர்கள் ஜிம்மின் பங்களிப்பு. ஆ, அங்கே பாருங்களேன். அவள் அருகில் இருந்த பெட்டி ஒன்றிலிருந்து ஒரு பெரிய திராட்சை கொத்து ஒன்றினை எடுத்து தூக்கி காட்டினாள். பாய்ரோவின் இதமான முகம் சட்டென்று கலவரம் கொண்டது. விறுவிறுவென முன்னுக்கு வளைந்தான் அவன். இதிலிருந்து நீங்க எதையும் சாப்பிடலையே? இதுவரைக்கும் சாப்பிடல. சாப்பிடாதீங்க. வெளியிலிருந்து உள்ளே வரும் எதையும் நீங்க சாப்பிடக்கூடாது மேடம். எதையுமே. விளங்குதா? ஹோ! அவள் அவனை கண்ணகல முறைத்தாள். அவளுடைய முகத்திலிருந்த வசீகர நிறம் உள்வாங்கியது. அப்படியா? அப்படின்னா இன்னும் அது முடியலன்னா நீங்க நினைக்கிறீங்க? அவனுங்க இன்னும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க நான் நினைக்கிறீங்க? வலுவற்ற ரகசிய குரலில் கேட்டாள் அவள். அவளுடைய கையை எடுத்துக்கொண்டான் பாய்ரோ. அதை பற்றி நினைக்கவே நினைக்காதீங்க. இங்க நீங்க சேஃப், ஓகே? ஆனா நினைவிருக்கட்டும், வெளியிலிருந்து வரும் எதற்கும் நோ சொல்லணும். அறையை விட்டு நாங்கள் கிளம்பும் போது தலையணைக்குள் வெளிரி போய் கிடந்த அந்த முகத்தை நான் அதிகமாய் உள்வாங்கிக் கொண்டேன். பாய்ரோ அவனுடைய கைகடிகாரத்தை பார்த்தான். ஹோ, மிஸ்டர் வைஸ் லஞ்சுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடியே அவரை பிடிச்சிட சரியான அவகாசம் இருக்கு. வேகம் வேகம். சார்ல்ஸ் வைஸின் அறைக்குள் நாங்கள் அதிக தாமதமின்றி அனுமதிக்கப்பட்டோம்.
இளைய வக்கீல் நுழைந்த எங்களை வரவேற்க எழுந்து நின்றார். வழக்கமாய் உணர்ச்சி பூர்வமற்று சாதாரணமாய் இருப்பது போலவே தான் இருந்தார் அவர். Good morning mister Poirot. என்னிடமிருந்து என்ன உதவி வேணும்? எந்த முகஸ்துதியும் காட்டாமல் நிக் கொடுத்த சீட்டினை அவரிடம் காட்டினான் பாய்ரோ. அதை அவர் வாங்கி கொண்டார். படித்தார். குழப்பமடைந்த கதியில் அதனை மறுபடியும் மேலேருந்து ஒரு முறை படித்தார். மன்னிக்கணும், இதில் எழுதியிருப்பது என்னன்னு விளங்காம இருக்கேன். அதுல மேடம் நிக் தான் சொல்ல வந்ததை வெளிப்படையா புரியும்படி குறிப்பிடல. இந்த கடிதத்துல என்று தன் விரல் நகத்தால் அதனை தட்டி காட்டிய அவர், கடந்த பிப்ரவரியில அவ உயில் எழுதி அதை என்கிட்ட பாதுகாப்பா கொடுத்து வச்சதாகவும் அதை இப்போ உங்ககிட்ட கொடுக்கும்படியும் எனக்கு எழுதியிருக்கா என்றார். ஆமாம் மிஸ்டர். ஆனா டியர் சார், பாதுகாப்பா என் கட்டுப்பாட்டில் இருக்கும்படி என்னிடம் எந்த உயிலும் கொடுக்கப்படலை. என்னது? என் அறிவுக்கு எட்டி அவ எந்த உயிலும் பண்ணவும் இல்லை. எஸ், நான் அவளுக்காக எந்த உயிலும் ஏற்பாடு பண்ணி தரல. அப்படி ஒரு உயிலை ஒரு நோட்டு புத்தகத்தோட பேப்பரை கிழிச்சு அவங்களே கைப்பட எழுதி அதை உங்களுக்கு போஸ்டும் பண்ணினதா எனக்கு தெரிய வந்திருக்கு. வக்கீல் தனது தலையை அகலமாய் மறுத்து தலையசைத்தார். அப்படி ஏதாவது நிஜமாகவே நடந்திருந்தா அது என் கைக்கு வந்து கிடைக்கல என்னும் என் நிலையைத்தான் நான் உங்களுக்கு இப்ப சொல்ல முடியும். உண்மையாகவா மிஸ்டர் வைஸ்? அப்படி எதுவும் என் கைக்கு வரல மிஸ்டர் பாய்ரோ. அங்கு சிறு தாமதம் நிலவியது. பின் பாய்ரோ எழுந்து கொண்டான். அப்படிதானா நான் மேற்கொண்டு சொல்ல வேற எதுவும் கிடையாது மிஸ்டர் வைஸ். எங்கேயோ தப்பு நடந்திருக்கணும். நிச்சயமா ஏதோ தப்பு நடந்திருக்கணும் சொன்ன அவரும் எழுந்து கொண்டார். Good bye mister Weiss. Good bye mister Poirot. மீண்டும் அவர்கள் நடுத்தெருவில் வந்து நின்றது போல் உணர்ந்தார்கள். அவர் அப்படி சொல்றா, இவன் இப்படி சொல்றான் என்றான் அவன். நான் சொன்ன தொனியில் அவன் சிரித்தான். இந்த ஆளு பொய் சொல்றான்னு நினைக்கிறியா? பதில் சொல்வது ரொம்ப கஷ்டம். அவருக்கு இரும்பு வார்ப்பு போல உணர்ச்சி காட்டாத முகம் இருக்கு. கூடவே எதையோ துப்ப முடியாம முழுங்கிக்கிட்ட மாதிரி ஒரு முழிப்பு. அவர் மனசுல என்ன ஓடுதுன்னே புரியல. அவர் எடுத்துள்ள நிலைப்பாட்டிலிருந்து கொஞ்சமும் வளைஞ்சு கொடுக்க மாட்டார் என்பது மட்டும் சுத்தமா தெரியுது. அவர் அந்த உயிலை கிடைக்க பெறவே இல்லை என்கிறார். இதுதான் அந்த நிலைப்பாடு.
அனுப்பினதுக்கான எழுத்துப்பூர்வமான ரசீது அவகிட்ட இருந்தாகணும் இல்ல? அப்படிப்பட்ட விஷயம் பற்றியெல்லாம் தன் தலையை போட்டு கொஞ்சமும் சிரமப்படுத்திக்காத ஜீவன் அந்த நிக். தபால்ல போட்டுட்டாங்க. அதோட அந்த விஷயம் அவங்களுக்கு முடிஞ்சிருக்கும். அதை தவிர அதே நாளில் அவங்களோட அப்பண்டிஸை எடுப்பதற்காக நர்சிங் ஹோம்ல போய் விழுந்திருக்காங்க. அதுக்கான படபடப்புல தான் அவங்க முழுக்கவும் இருந்திருக்கணும். வெல், அப்போ நாம் இப்போ பண்ண வேண்டியது என்ன? நாம் நேராக போய் மிஸ்டர் கிராஃப்டை பார்க்குறோம். இந்த விஷயம் பற்றி அவருக்கு என்னவெல்லாம் நினைவில் இருக்குன்னு பார்ப்போமே. இதெல்லாம் முழுக்க முழுக்க அவர் தூண்டிவிட்ட வேலை போலல்ல இருக்கு. இதை பண்ண தூண்டி அவருக்கு எந்த லாபமும் விளைஞ்சிட போவது இல்லை என்றேன் நான் சிந்தனையாய். இல்லை, அவர் பக்கத்துல நின்று பார்க்கும்போது அவருக்கு எந்த லாபமும் இல்லைன்னு தான் எனக்கும் தெரியுது. அவர் ஜஸ்ட் ஒரு துரு துரு ஆள். அக்கம் பக்கத்து வீட்டு மக்களோட தட்டுமுட்டு வேலைகளுக்கு உதவியா இருந்து ஏற்பாடுகள் செஞ்சு தருவது. இதே குணாதிசயம்தான் மிஸ்டர் கிராஃப்டின் அடிமுதல் நுனி வரையிலான குணம் என்று நானும் உணர்ந்தேன். நமது இந்த உலகத்தில் தன் தேவைகளை தவிர்த்து பிற வேலைகளில் மூச்சு வாங்க உழைக்கும் ஒரு ஜீவன் என்றே எனக்கு பட்டது. அடுக்களையில் நீராவிக்கு காட்டிக்கொண்டு சட்டைக்காலரின் கரையை மும்முரமாக நீக்கிக் கொண்டிருக்கும் ஜோலியில் அவரை நாங் அவரை நாங்கள் பிடித்தோம். அந்த சிறு குடியிருப்பு பகுதியை மெல்லிய காரமணம் சூழ்ந்திருந்தது. கொலை பற்றி ஆவலாய் பேசுவதற்காக செய்து கொண்டிருந்த வேலையை உவந்து கைவிட்டுவிட்டு முன் வந்தார் திரு கிராஃப்ட். கையெல்லாம் கஞ்சி. மேலே போவோம் வாங்க. இந்த விஷயத்துக்குள்ள அம்மாவும் இருக்க பிரியப்படுவாங்க. நாம மட்டும் இங்கே உட்கார்ந்து தனியா பேசினா தொலைச்சு புடுவாங்க. நம்ம மனுஷா ரெண்டு பேர் வராங்க. திருமதி கிராஃப்ட் எங்களை கனிவாய் வரவேற்றார். நிக் பற்றி அறிந்து கொள்ள துடிப்பிலிருந்தார். அவருடைய கணவரை விட எனக்கு திருமதி கிராஃப்ட் தேவலாம் என இருந்தது. அந்த பரிதாப பொண்ணு என்று ஆரம்பித்தார். நர்சிங் ஹோம்ல இருப்பதா சொல்லிக்கிறீங்க இல்ல? முழுக்க உடைஞ்சு போயிட்டாளாம். இதுல ஆச்சரியப்பட என்ன இருக்கு? கொடூரமான செயல் பாய்ரோ, கொடூரத்தின் உச்சம் என்பேன். அவளை மாதிரி ஒரு வெகுளி பொண்ணை போய் சுட்டு தள்ளுவதா? தாங்கல என்னால. அதை நினைச்சாலே குமட்டுது. இப்படி ஈவிரக்கம் இல்லாத கொடுமை உலகின் வேறு எந்த பகுதியிலையும் நடக்காது. ராத்திரி முழுக்க தூங்காம என்னை முழிக்க வச்சிடுச்சு அது. உன்னை தனியா விட்டுட்டு வெளியே போனாலே எனக்கு படபடப்பா இருக்கு ஓல்டு லேடி என்றார் அவரது கணவர்.
மேல்கோட்டு போட்டுக்கொண்டு எங்களுடன் இணைந்திருந்தார். நேற்று சாயங்காலம் உன்னை தனியா இங்கே விட்டு வச்சுட்டு வெளியே போகவே எனக்கு மனசு வரல. சமாச்சாரம் பற்றி நினைச்சாலே என்னை நடுங்க வைக்குது. என்னை இப்படியே விட்டுட்டு நீங்க வெளியெல்லாம் போக முடியாது. ஆமா சொல்லிட்டேன் என்றார் திருமதி. அதுவும் இருட்டிட்ட பிறகு நிச்சயமா ம்ஹும். இந்த பகுதியை விட்டு எத்தனை சீக்கிரத்துல கிளம்ப முடியுமோ அத்தனை சீக்கிரத்துல கிளம்பிடலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். இப்படி இன்னொரு அனுபவத்தை பார்க்க நான் இங்கே இருக்கக்கூடாது. மறுபடியும் அதே வீட்டில் அந்த நிக்கு பொண்ணால தூங்க முடியுமான்னு எனக்கு பிரமிப்பா இருக்கு. நாங்க சந்திக்க வந்ததின் நோக்கத்தை உடனடியா எட்டி பிடிப்பதில் சிறு சிரமம் உண்டானது. திரு மற்றும் திருமதி கிராஃப்ட் ஆகிய இருவரும் விறுவிறுப்பாய் பேசிக்கொண்டே இருந்தனர். இந்த சமாச்சாரம் பற்றிய எல்லாவற்றையும் முழுக்கவும் தெரிந்து கொண்டு விடுவதில் துடிதுடிப்பாய் இருந்தனர். அந்த பரிதாபத்துக்குரிய பெண்ணின் உறவினர்கள் வருகிறார்களா? இறுதி சடங்குகள் எப்பொழுது? மரண விசாரணையெல்லாம் இருக்க வாய்ப்புண்டா? போலீஸ் இதை பற்றி என்ன நினைக்கிறது? இதுவரைக்கும் அவங்களுக்கு ஒரு துப்பும் கிடைக்கவில்லையா? பிளைமூத்தில் ஒரு நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பேசப்படுவது நிஜம்தானா? இத்தனை வகையான கேள்விகளுக்கும் விடைகள் தந்து முடித்து பிறகு லஞ்சு சாப்பிட்டு விட்டு தான் நாங்கள் கிளம்ப வேண்டும் என்று எங்களை துளைக்க ஆரம்பித்து விட்டார்கள் அவர்கள். முதன்மை கான்ஸ்டேபிளுடன் லஞ்ச் எடுத்துக்கொள்ள ஏற்கனவே சொல்லியிருப்பதால அங்கு விரைவாய் திரும்ப வேண்டி உள்ளது என்ற பாய்ரோவின் சமயோஜிதமான குறிப்பு நாங்கள் உடனடியாய் தம்பதியினிடமிருந்து கிளம்ப அனுமதி பெற்று தந்தது. இந்த திருப்பத்தில் ஒரு தற்காலிக தாமதம் விளைய அப்பொழுது நாங்கள் சுமந்து வந்திருந்த கேள்வியை தூக்கி போட்டான் பாய்ரோ. ஏன்? ஆமாமா, அப்படித்தான் என்றார் திரு கிராப்ட். திரைசீலையின் நுனியை பிடித்து மேலும் கீழுமாய் இழுத்தபடி இருந்த அவர் தனக்கே தெரியாத முகம் கடுகடுத்து போனார். அது பற்றி எல்லாமும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு என்றார். நாங்க இங்கே குடி வந்த புதுசுலேயே நடந்ததுன்னு நினைக்கிறேன். ம், நினைவிருக்கு. அப்பண்டிக்ஸ் இப்படித்தான் டாக்டருங்க சொன்னாங்க. அது அப்பண்டிஸா இல்லாமலேயே ஆகியிருக்கும் சாத்தியமும் இருக்கு என இடை புகுந்தார் திருமதி கிராப்ட். இந்த டாக்டருங்க வேற வாய்ப்பு கிடைச்சா உங்களை அறுத்துடணும்னு கிடப்பானுங்க. அறுத்து தான் ஆகணுங்கிற வகை கிடையாது, அது தெரியுமா? அஜீரணத்தால இருந்தார் அவர்.
நான் எதேச்சையாக தான் கேட்டேன் என தொடரலானார் திரு கிராஃப்ட். உயில் ஏதாவது செஞ்சிருக்கீங்களான்னு பேச்சுவாக்கில் கேட்டேன். ஒரு சின்ன கிண்டலாக தான் அதையும் கேட்டேனே தவிர வேற எதுவும் கிடையாது. அப்படியா? உடனேயே அவங்க அங்கேயே அதே இடத்துலையே எழுதிட்டாங்க. போஸ்ட் ஆஃபீஸ் போய் ஒரு உயில் பத்திரத்தை வாங்கிட்டு வரப்போவதா கூட கிளம்பினாங்க. நான் தான் வேணாம்னு சொல்லிட்டேன். பத்திரம் பதிஞ்சு எழுதினா நிறைய சிக்கல் பண்ணுன்றாங்க. யாரோ என்கிட்ட சொன்னது நினைவு வந்தது. தவிர அவரோட உறவுக்காரர் ஒருத்தர் கூட லாயர் தான். எல்லாம் நல்லபடியாக போனால் அவரே கூட சட்ட ரீதியாக ஒரு நல்ல உயில் பண்ணி தந்துடலாம். அப்போதைக்கு உயில் ஒன்றை எழுத சொன்னது ஒரு முன் ஜாக்கிரதைக்காகத்தான். அதுக்கு சாட்சி சொன்னது யார் யார்? ஹோ, வீட்டு வேலைக்காரி எலன், அவ புருஷன். அதுக்கப்புறம் அதை வச்சுக்கிட்டு செஞ்சது என்ன? ஓ, அதை நாங்கள் வயசுக்கு போஸ்ட் பண்ணினோம். இந்த வக்கீல்னு சொன்னேனே அவர். ஹா, அது தபாலில் தான் சேர்க்கப்பட்டதுன்னு உங்களுக்கு நிச்சயமாக தெரியுமா? டியர் திரு பாய்ரோ, நானே என் கைப்பட போஸ்ட் செஞ்சேன். கேட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற தபால் பெட்டியில். அப்போது அது தன் கைக்கு கிடைக்கவே இல்லைன்னு மிஸ்டர் வைஸ் சொன்னா. கிராஃப்ட் முடித்தார். தபாலில் அது தவறுச்சுன்னு சொல்ல வரீங்களா? ஓ, ஆனால் அது நிச்சயமாக சாத்தியமே கிடையாது. எது எப்படியோ அது போஸ்ட் பண்ணப்பட்டதில் நீங்கள் ஸ்திரமாக இருக்கீங்க. நிச்சயமா என முழு மனதோடு சொன்னார் கிராஃப்ட். சத்தியமா? ஹோ, அப்ப நல்லது என்றான் பாய்ரோ. அதிர்ஷ்டவசமா இது ஒன்றும் இப்போ அத்தனை முக்கியம் கிடையாது. மேடம் நிக் உடனடியாக சாகப்போவதும் இல்லையே. வீட்டை விட்டு சற்று தூரம் விலகி போன பிறகு, யார் பொய் பேசுறது என்றான் பாய்ரோ. மிஸ்டர் கிராஃப்டா இல்லை மிஸ்டர் வைஸா? மிஸ்டர் கிராஃப்ட் பொய் பேசுவதற்கு எனக்கு எந்த விதமான முகஸ்துதிப்பும் தட்டுப்படலை. இந்த உயிலை கையகப்படுத்தி வைப்பதில் அவருக்கு எந்த அனுகூலமும் வந்துட போகிறதில்ல. அதுவும் அவர்தான் அந்த உயிலையே தயார் பண்ண சொல்லி ஐடியா தந்திருக்கும் போது. எஸ், அவர் சொல்லும் எல்லாமும் சுத்தமாகவும் வெளிப்படையாகவும் இருக்கு. மேலும் மேடம் நிக் சொன்ன அத்தனை சங்கதிகளோடும் கிராஃப்ட் சொன்னவையும் ஒத்துப்போகுது.
இத்தனை இருந்தாலும் ம் என்ன இத்தனை இருந்தாலும் நாம் உள்ளே வந்தபோது மிஸ்டர் கிராஃப்ட் சமையலில் இருந்ததில் எனக்கு பரம சந்தோஷம். அவருடைய கட்டை விரலின் அட்டகாசமான ரேகைகளை அங்கே கிச்சன் மேடையிலிருந்த ஒரு தாளில் தடவி விட்டார் அவர். கையில் கஞ்சி இல்லை. அவர் கவனிக்காத மாதிரி எப்படியோ அதை நான் கிழிச்சி எடுத்து பத்திரப்படுத்திட்டேன். நம்ம நண்பரான ஸ்காட்லாந்து இன்ஸ்பெக்டர் ஜேப்புக்கு அதை அனுப்பி வைப்போம். இது பற்றி ஏதாவது அவருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் இருக்கலாம். அப்படியா? கவனி ஹேஸ்டிங்ஸ், ரொம்ப சரியா இருக்கிற நம் மிஸ்டர் கிராஃப்ட் அப்படி ரொம்ப சரியா இருக்க தகுதி இல்லாதவரோன்னு தோணும் நினைப்பை என்னால் முழுசா ஒதுக்கிட முடியலடா கூடுதலாய் சொன்னான். மயக்கம் வருது எனக்கு பசியில. அத்தியாயம் பதினான்கு முடிந்தது. அகதா கிறிஸ்டி.